வணக்கம் மக்களே, நாம் இந்த காணொலியில் உடற்பயிற்சினை பற்றின ஒரு சில குறிப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது உடற்பயிற்சி செய்கிறதுக்கு முன்னாடி காலையில் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா நல்லா பவுலை க்ளீன் பண்ணிடணும். அதாவது மோஷன் நல்லா ஃப்ரீயாக போயிடணுங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு தான் நம்ம எக்ஸசைஸே பண்ணணும். ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாம் exercise பண்ணுறோம், உடற்பயிற்சி செய்கிறோம் அப்படின்னா அது ஒரு மணி நேரத்துக்கு பண்ணணும். அது வந்து பிரிஸ்க் வாக்கிங்காக இருக்கலாம், இல்லைன்னா ஸ்விம்மிங்காக இருக்கலாம், நீச்சல் அடிக்கிறதா இருக்கலாம், இல்லைன்னா ஜாகிங் பண்ணுறதா இருக்கலாம், இல்லைன்னா சைக்கிளிங் பண்ணுறதா இருக்கலாம், இல்லைன்னா யோகா பண்ணுறதா கூட இருக்கலாம். அப்படி பண்ணுறீங்கன்னா ஒரு மணி நேரம் பண்ணணுங்க. ஆக ஒன் ஹவர் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கணும். மேலும் நீங்கள் எப்போ exercise பண்ணுறதா இருந்தாலும் உங்களுடைய ஸ்டொமக் கொஞ்சம் எம்டியாக இருக்கணுங்க. ஹெவி லோடடோட exercise பண்ணக்கூடாது. அதாவது கடைசியாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நாம் உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சிட்ட உடனே, exercise பண்ணி முடிச்சிட்ட உடனே ஹெவி மீல்ஸ் உடனே எடுத்துக்க கூடாதுன்னு சொல்கிறாங்க. இதுதாங்க நாம் உடற்பயிற்சி exercise செய்யும் போது நாம் கவனிக்க வேண்டிய சில குறிப்புகள். Thank you for வாட்சிங்.